எல்லா மதங்கள்லயும் உண்டு. கிறிஸ்தவர்கள் கூட லென்ட் பீரியடுன்னு இருப்பாங்க, இந்துக்கள் வந்து நோன்பு இருப்பாங்க. எல்லாருமே வயித்த பட்டி போடுறது ஏன் சொல்லி தர்றாங்க அப்படின்னா, ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் சொல்ற மாதிரி நமக்கு என்ன கஷ்டம் வருதோ அதை தான் அடுத்தவங்க கஷ்டங்களா பார்ப்போம். நம்ம மதம் என்பது ஒருவர் எடுத்துக்கொள்ளக்கூடியது, தேவைன்னா பின்பற்றலாம், தேவையில்லைன்னா மாற்றிக்கலாம், ஏன் மதத்தையே விட்டுட்டு கூட இருக்கலாம். ஆனா மனிதத்தை விட்டுட்டு எந்த மனிதனும் வாழ முடியாது.
என்றுமே நாம் தமிழர் கட்சி இஸ்லாமிய மக்களை சிறுபான்மை மக்களாக நாங்கள் என்றுமே கருதியது கிடையாது. எட்டு கோடி தமிழ் பேரினத்தின் ஒரு பெரிய உறவாகத்தான் நாங்கள் அவர்களை கருதுகிறோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இஸ்லாமிய ச சகோதரர்கள் இருந்தா கூட பெரும்பான்மையான இந்து சகோதரர்கள் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு தேசத்தினுடைய இந்த அடையாளமாக இருக்கிறது.
நான் இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை ரெண்டா பார்க்கிறேன். ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே ஒரு பெருமகனுக்கு தோன்றி இருக்குது, வயித்த காய போடணும் அப்படின்னு. ஏன் அப்படி ஏன் வயித்த காய போடணும்னு தோணி இருக்கு அவருக்கு அப்படின்னா, சில பேர் மருத்துவ காரணம் சொல்றாங்க, அது பின்னாலே கண்டுபிடிப்பா கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, வயித்த காய போடுறது மூலமா இந்த சமூகத்துல அடுத்தவர்களுடைய தேவை என்னவா இருக்கும், எது அடிப்படை தேவையா இருக்கும், அந்த அடிப்படை தேவையை நோக்கி நகர வேண்டிய கடமை ஒரு சமூகத்துக்கு எப்படி இருக்கு, ஒரு தனி மனிதனுக்கு எப்படி இருக்கு போன்ற விஷயங்களை சொல்லித் தருவதற்காகத்தான் இந்த ஒரு மாத காலம் இந்த நோன்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலே நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த பத்து நிமிஷமா ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாப்பாடுலாம் கொண்டாந்து முன்னாடி வச்சுட்டாங்க. ஆனா நோன்பு ஆறு இருபதுக்கு தான் திறக்கணும். நான் ஆறு இருபது கூட அறுபது தடவை திருப்பி பார்த்துட்டேன். ஆறு இருபது இன்னும் வரல. ஒரு வேளைக்கு மத்தியானம் நான் நம்மளாம் சாப்பிட்டு போனேன். ஒரு வேளைக்கு இந்த சிக்கல் இருக்குன்னா, நம்ம தினமும் நம்ம கூட தான் இஸ்லாமிய நண்பர்கள் உறவுகள் போறாங்க வர்றாங்க இருக்கிறாங்க. அவங்க முன்னாடியே நம்ம டீ குடிக்கிறோம், காஃபி குடிக்கிறோம், சாப்பிட்றோம், கிண்டல் கேலியா கூட சில சமயம் கேட்கிறோம், ரொம்ப நல்லா இருக்கு சாப்பிட்றியான்லாம் கேட்கிறோம். அப்ப இவ்வளவு கேட்கும் பொழுதும் அதை தாண்டிக்கிட்டு ஒரு உடம்ப வருத்திக்கிட்டு ஒரு நோன்பு இருக்கும்னா அதோட அடிப்படை நோக்கம் வந்து மனக்கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடையும் தாண்டி அடுத்த ஒரு பசி எப்படி இருக்கும், அது எவ்வளவு ஆழமானது, அது எவ்வளவு எவ்வளவு கடுமையானது. இப்ப இன்னொரு உயிர் இங்க பசித்து இருக்கிறதுக்கு நாம அனுமதிக்க கூடாதுன்ற எண்ணம் ஒரு மதத்துல பிறந்த எல்லாருக்கும் வரணும் அப்படின்ற உயரிய நோக்கத்தோட தான் இந்த இஃப்தார் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த ரமலானும் இஃப்தாரும் இந்த ஒரு காரணத்திற்காகவே ரமலான் என்கிற மாதம் மிகப்பெரிய புனிதமான மாதம் நான் கருதுறேன்.
எல்லா மதங்கள்லயும் உண்டு. கிறிஸ்தவர்கள் கூட லென்ட் பீரியடுன்னு இருப்பாங்க, இந்துக்கள் வந்து நோன்பு இருப்பாங்க. எல்லாருமே வயித்தை பட்டி போடுறது ஏன் சொல்லி தர்றாங்க அப்படின்னா, ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் சொல்ற மாதிரி நமக்கு என்ன கஷ்டம் வருதோ அதை தான் அடுத்தவங்க கஷ்டங்களா பார்ப்போம் நம்ம. அந்த அடிப்படையில மிகப்பெரிய நிகழ்வு, அதுல நாம பங்கெடுக்கிறோம்ல, அதுல இன்னொரு கூடுதல் இருக்கு. நாமன்னு ஏன் சொல்றேன்னா, மதம் என்பது அது ஒருவர் எடுத்துக்கொள்ளக்கூடியது, தேவைன்னா கை பின்பற்றலாம், தேவையில்லைன்னா மாற்றிக்கலாம், ஏன் மதத்தையே விட்டுட்டு கூட இருக்கலாம். ஆனா மனிதத்தை விட்டுட்டு எந்த மனிதனும் வாழ முடியாது. அப்ப அப்படி மனிதம் தழைக்கணும்ன்ற ஒரே காரணத்திற்காக மதங்கள் இந்த ஏற்பாடு செய்தது. நம்ம மனங்கள்ல மதங்களை பற்றி வேறுபாடு இல்லை. எல்லோருடைய மதத்தையும் எல்லோருடைய பழக்கத்தையும் எல்லோருடைய கோட்பாட்டையும் நாம் எல்லோரும் மதிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக இந்த நிகழ்ச்சி நடக்குது. இந்த நிகழ்ச்சியில நானும் ஒரு பகுதியா இருப்பதுல பெரிய மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நண்பர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்பாடு செய்ததன் நோக்கம், என்றுமே நாம் தமிழர் கட்சி இஸ்லாமிய மக்களை சிறுபான்மை சிறுபான்மை மக்களாக நாங்கள் என்றுமே கருதியது கிடையாது. எட்டு கோடி தமிழ் பேரினத்தின் ஒரு பெரிய உறவாகத்தான் நாங்கள் அவர்களை கருதுகிறோம். மொழியால் ஒன்றிணைவோம் என்பதுதான் எங்களுடைய அடிப்படை கொள்கை. ஆனால் இருப்பினும் அவர்களுடைய இந்த மிக முக்கியமான ரமலான் புனித மாதத்தில் அவர்களை போற்றும் விதமாக அவர்களுடைய அந்த சடங்குகளை நாமும் வந்து கூடி கொண்டாடி, அதாவது சமூக நல்லிணக்கத்தை காட்டும், ஒற்றுமையை காட்டும் ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த முறை நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் சார்பில் இந்த புனித ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்றென்றுமே தமிழ் தமிழ் மொழியால் ஒன்றிணைவோம் என்ற அடிப்படை கொள்கையிலும் தமிழ் தேசியத்தின் அடிப்படையாக கொண்டே தான் நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். ஆகவே தமிழர்கள் அனைவருமே ஒரு கொடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்பது வந்து அடிப்படை நோக்கம். அது மட்டுமல்லாமல் அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நாங்கள் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த எவரையும் நாங்கள் சிறுபான்மை என்று நாங்கள் கருத மாட்டோம். எங்களினம், எங்களுடைய தமிழர்கள் எங்களுக்கானவர்கள் என்ற ஒரே உணர்வோடு தான் இன்றும் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த சிறப்பு கூட்டத்திலே நான் வைக்கும் ஒரு சிறு வேண்டுகோள், நேரம் மிக குறைவாக இருக்கிறது.
ஆறு பதினைந்துக்குள் இந்த நிகழ்ச்சியை முடிக்க வேண்டும். ஏனென்றால் ஆறு இருபத்தைந்து இருபத்தைந்து மணி அளவில் நோன்பு திறக்கப்பட வேண்டும். ஆகவே நான் வைக்கும் ஒரு வேண்டுகோள், விருந்தினர்கள் ஒரு சில வார்த்தைகளிலே தங்களுடைய உரையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எங்களுடைய இந்த அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய முன்னாள் குற்றவியல் உயர்நீதிமன்றத்தின் குற்றவியல் துறை வழக்கறிஞர் திரு ஐயப்பராஜ் அவர்களை நாங்கள் வருக வருகன்னு வரவேற்கிறோம். மேடைக்கு அழைத்தாலும் அவர் வர விருப்பமில்லை என்று தெரிவித்த ஒரு காரணத்திற்காகத்தான் நான் அவரை அழைக்கவில்லை. அதே போல் திரு ஆர் சி பால் கனகராஜ் அவர்களும் வர ஒப்புதல் அளித்திருந்தார்கள். இருப்பினும் மிக அவசர வேலையாக அவர் கூட்டத்தில் இருக்கிறேன், முடிந்த அளவு வந்து கலந்து கொள்கிறேன் என்று உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள். அடுத்து முன்னாள் நீதியரசர் ஐயா ராமமூர்த்தி அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். ஆகவே இந்த நோன்பு திறப்பு விழாவுக்கு எங் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்க உங்கள் ஒவ்வொருவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று இப்பொழுது எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் ஷா அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அழைக்கிறோம்.
இன்றைய தினம் இந்த ரம்ஜான் நிகழ்வானது இப்போது ஒரு மிகப்பெரிய, அவர் நம்ம நண்பர் சொன்ன மாதிரி ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கால கட்டாயம் வந்து இந்த நிகழ்வுகள் வந்து இப்போ ஒரு தேவையா இருக்கிறது. சமூக நல்லிணக்கம் சமூக நல்லிணக்கம் பேணப்பட வேண்டும். அனைத்து விதமான மக்களும் இங்கே, அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த தேசத்தில் இன்றைய தினம் பல்வேறு சிந்தனைகளின் காரணமாக ஒரு மிகப்பெரிய வேற்றுமையை மக்களிடையே ஒரு பகைமையை உருவாக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் ஒரு பாடல் வரிகள், அதாவது நம்முடைய வைரமுத்து அவர்களுடைய பா பாடல் வரிகள் தான். வழிகின்ற விழிநீரில் நிறமில்லையே, உதிரத்தின் நிறம் இங்கு வேறில்லையே அப்படின்ற ஒரு அற்புதமான வரிகள். அது இன்னைக்கு வந்து காலத்தின் கட்டாயம். என்னைக்கு எங்க பார்த்தாலும் மதத்தின் அடிப்படையில் மட்டுமே பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய, திட்டமிட்டு செயல்படக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் இருக்கக்கூடிய நிலையில நாம் அனைவரும் சகோதராக வாழ்வோம். நம்முடைய இந்த ஒட்டுமொத்த தேசத்தினுடைய இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற சிந்தனையை நாம் வளர்க்க வேண்டும். அந்த சிந்தனையை வளர்க்க வேண்டிய கட்டாயம் இப்போது இருக்கு. மதத்தின் அடிப்படையில் மக்களை பிரித்தாளக்கூடிய பல்வேறு சூழ்ச்சிகள் நடைபெற நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் நாம் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற கருத்தை முன்னிறுத்தி தான். அது மட்டுமல்ல, சிறுபான்மையின மக்கள், அதாவது இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாவலராக ஒட்டுமொத்த இந்த பெரும்பான்மையின மக்கள் இருக்க வேண்டும் என்ற அடிப்படை தாற்பயத்தை ஏற்படுத்த வேண்டும். அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்ட வேண்டும். அந்த பெரும்பான்மை எப்போதுமே வந்து சிறுபான்மை மக்களை வந்து அழித்து விடுவார்கள், அவர்களை அடக்கி ஆள நினைப்பார்கள் என்ற சிந்தனை இல்லாமல் அவர்களுக்கும் சமமாக நடத்தப்பட வேண்டும், அவர்களும் நம்மை சார்ந்தவர்கள் என்ற ஒரு தாற்பயத்தை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதுதான் இந்த நம்பிக்கை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இஸ்லாமிய ச சகோதரர்கள் இருந்தா கூட பெரும்பான்மையான நம்முடைய மாற்று சகோ பெரும்பான்மையான இந்து சகோதரர்கள் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு தேசத்தினுடைய இந்த அடையாளமாக இருக்கிறது. நம்ம எல்லாரும் இணைந்து தான் செயல்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து திரும்ப திரும்ப ஆணித்தரமாக பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இன்றைய காலகட்டத்தில் இருக்கு. அதனால இந்த நிகழ்வு தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் இந்த ரம்ஜானுக்கு மட்டும் இல்லாமல் அனைவரிடமும் இந்த சகோதரத்துவமும் மத நல்லிணக்கமும் சமூக நல்லிணக்கமும் ஏற்படுத்த நாம் தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் வந்து நம்ம ஒரு மியூச்சுவலா இருக்கக்கூடிய அந்த சந்தேகம் வந்து நீங்க நீக்கம் நீக்கம் செய்யப்பட வேண்டும். அந்த ஒட்டுமொத்த தேசமும் இணைந்து வாழ வேண்டும், நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற ஒரு எண்ணத்தை விதைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த நிகழ்வுல ஏற்படுது என்பது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஆகவே நாம் தொடர்ந்து ஒற்றுமையோடு வாழ்வோம். இந்த ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய எத்தகைய சக்திகளையும் நாம் வந்து எதிர்த்து போராட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று அனைவரும் நாம் ஒன்றாக இணைந்திருக்கிறோம். இது தொடர வேண்டும் என்று கூறி, இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு.